சரத்குமாரை பழி வாங்கணும்னு மனசுக்குள்ள நினைக்கிறார். எப்படி பழி வாங்குறது? திட்டமிட்டு விஷால் ரெட்டி வரலட்சுமிய விரும்புவதை போல நடிக்கிறார். விரும்பல,
இல்ல அவங்க கொஞ்ச நாள் லவ் பண்றேன்னு சொல்லி ஒன்னாவே ம்.
அதான் நடிப்பு, எல்லாம் நடிப்பு, பக்கா நடிப்பு.
ம்.
திட்டமிட்டு வரலட்சுமியுடைய வாழ்க்கையை துபாயில ஒரு வாட்ச் கடை, அங்க போய் நான் அந்த வாட்சை விலை கேட்டேன்.
ஆமா.
அவன் நீலாம் வாங்க மாட்டேயான்ட்டான். எவ்வளோன்னு கேட்டேன். 5 லட்ச ரூபா சொன்னான்.
ம்.
அதை வாங்கி கொண்டு வீட்டில் வச்சிருக்கேன். 5 லட்ச ரூபா அவருக்கு சாதாரணம். அதனால தான் ராயப்பேட்டை பெனிஃபிட் பண்ணது 50 லட்ச ரூபா கடன் ஆகி ராதிகா கடன் அடைச்சு சரத்குமாரை கணவராக விலைக்கு வாங்கி வச்சிருக்கு.
ம்.
நிம்மதி இழந்து பல சொத்துக்களை இழந்து நீங்க சினிமா துறையை விட்டு விலக நிலைமை. இதுக்கு காரணம் sharathkumar தான்.
நியூஸ் அவர்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். சோசியல் மீடியால இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக், யூடியூப்னு எதை எடுத்தாலும் வரலட்சுமி சரத்குமார், நிக்கோலஸ் கந்தசாமி அவங்களுடைய இந்த திருமண புகைப்படங்கள், அதே மாதிரி ஹால்தி ஃபங்க்ஷன், இந்த போட்டோஸ், வீடியோஸ் தான் வைரலா இருக்கு. அதையும் தாண்டி இந்த நிக்கோலஸ் கந்தசாமி யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் வந்து மக்களிடையே இருக்கிறத புரிஞ்சுக்க முடியுது. தேடி தேடி பார்த்துட்டு இருக்காங்க யூடியூப்லயும் கூகுள்லயும். இந்த விஷயத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். இதற்காக நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் Tamizha Tamizha Pandian.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க சார்? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வரலட்சுமி சரத்குமார் முன்னாடி வந்து ஒரு லவ் ஸ்டோரியும் இருந்துச்சு அவங்க. அதெல்லாம் தாண்டி திடீர்னு ஒரு திருமண அவங்க லவ் பண்றாங்க, திருமணம் பண்ணிக்க போறாங்க அப்படி முன்னாடியே நாங்க லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? அவருக்கும் ஒரு பொண்ணு இருக்கு. ஆக்சுவலி கிட்டத்தட்ட ஒரு 18 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. அந்த ஏஜ்ல ஒரு பொண்ணு இருக்கு.
16 வயசு.
இது எங்க இருந்து அப்பாவோட ஃப்ரெண்ட் அப்படின்லாம் பேட்டி கொடுத்திருந்தாங்க. இது எப்படி வந்து இந்த இது சாத்தியமாச்சு? அவர் பெரிய கோடீஸ்வரர். வரலட்சுமி சரத்குமாருக்கு வந்து கிட்டத்தட்ட 200 கோடிக்கு மேல எழுதி வச்சுட்டு தான் கல்யாணத்துக்கே வந்து அவர் பேசியிருக்காரு அப்படின்னா சொல்லப்படுது. இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு உங்ககிட்ட தெரிஞ்சுக்கதான் சொல்றேன்.
இல்லை, இப்போ நிக்கோலஸ் கந்தசாமி வரலட்சுமியுடைய தாய் வழி உறவினர். நீங்க சரத்குமார் பெங்களூர்ல அவங்க சரத்குமாருடைய அக்காளுடைய கணவர் தான் தினகரன் KPK Kandasamy. அப்போ பெங்களூர்ல தினகரன் ஒரு பதிப்பக ஆரம்பிச்சு சரத்குமாருக்கு பொறுப்பு கொடுக்கப்படும். அப்போ பெங்களூர்ல தான் அவரு தான் ஆசிரியர், அச்சிட்டவர், அச்சகர், பேப்பர் பாய் எல்லாம் அவர் தான்.
ம்.
அப்போ பெங்களூர்ல தினகரன் பத்திரிகையை அலுவலகத்தில் நிர்வாக ஆசிரியராக இருந்த பொழுது நீங்க சாயா தேவியை சந்திக்கிறார் ஒரு ஜிம்மில். இது காதலாக மாறி இரண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க அப்பா ஒரு இராணுவ அதிகாரி. இந்த பழக்கத்துல சிறுவனாக இருந்த காலத்திலேயே நிக்கோலஸ் கந்தசாமிய அவருக்கு அறிமுகம். இது வரலட்சுமியும் நிக்கோலஸ் கந்தசாமி இரண்டு பேருமே நீங்க ஒருவரை ஒருவர் விரும்புறாங்க. இது எப்போ? ஒரு 20 ஆண்டுகளுக்கு. இப்ப இந்த பொண்ணுக்கு 39, அவருக்கு 44.
ம். ம்.
அப்போ நீங்க 20 வருஷத்தை கழிச்சுக்கங்க.
ம்.
இது வரலட்சுமி சினிமாவுக்கு வருவதற்கு முன்பு. சினிமாவுக்கு வந்த பிறகு இவங்க எல்லாம் அப்படியே சென்னைக்கு குடிபெயர்ந்த பிறகு அவர் மும்பைக்கு குடிபெயர்ந்தார். மும்பைக்கு குடிபெயர்ந்த பிறகு இவருடைய தொழில் என்னன்னா ஆர்ட் கேலரி.
ம்.
பம்பாயில் ஒரு பெரிய மியூசியம் வச்சிருக்காரு. இந்த ஓவியங்கள் எல்லாம் லட்சக்கணக்கில் விலை போகும் ஆர்ட் கேலரி.
ம். கரெக்ட்.
இதுதான் இவருடைய தொழில். அப்போ வியாபாரம் லட்சக்கணக்கில், வருமானம் லட்சக்கணக்கில், கோடிகளில் தான் இந்த வியாபாரம்.
ம்.
வெளிநாடுகளுக்கு இந்த ஆர்ட் கேலரிகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது, கோடிகளில் தான் வருமானம்.
ம். ம்.
அப்போ இந்த ஆர்ட் கேலரி வருமானம் வந்த நிக்கோலஸ் கந்தசாமியும் வரலட்சுமி ஒருவரை ஒருவர் விரும்புகிற பொழுது திரைப்பட வாழ்க்கை வரலட்சுமியை திசை மாற்றுகிறது.
ம். ம்.
சினிமா உலகத்துக்கு வந்த பிறகு இரண்டு பேருமே பிரிஞ்சிடுறாங்க.
ம்.
பிரிந்த பிறகு திட்டமிட்டு விஷால் ரெட்டி வரலட்சுமியை விரும்புவதை போல நடிக்கிறார்.
ம்.
விரும்பல,
இல்ல அவங்க கொஞ்ச நாள் லவ் பண்றேன்னு சொல்லி ஒன்னாவே ம்.
அதான் நடிப்பு, எல்லாம் நடிப்பு, பக்கா நடிப்பு.
ம்.
திட்டமிட்டு வரலட்சுமியுடைய வாழ்க்கையை நீங்க அந்த அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆகாமல் தானே திருமணம் செய்து கொள்வதாக நிக்கோலஸ் காதலை முறித்தவர் விஷால் ரெட்டி.
ம். ம்.
ஏன்னா I love you இந்தியான்னு ஒரு படம் எடுக்கிறாரு விஷால் ரெட்டியுடைய அப்பா GK Reddy.
ம்.
அப்போ அந்த படம் பல கோடி நட்டம். யாரால? சரத்குமாரால.
ம்.
சொத்து, சுகம், நிலம், புலம், வட்டி, வாசி, வீடு எல்லாம் கடல்ல மூழ்கிறது, படம் முடியல.
ம்.
இதுக்கு முழு காரணம் சரத்குமார்.
ம்.
அப்போ இந்த அந்த அப்பவே கோடிகள்ல முடக்கப்பட்டது I love you இந்தியா படம்.
நஷ்டம். ம்.
பிரம்மாண்டமான படம் அது, பிரம்மாண்டமான படம் சரத்குமார் வச்சு எடுக்கிறாரு.
ம்.
ஆனால் படம் வெளிவர்றதுக்கு முந்தைய GK Reddy கடனாயிடுறாரு.
ம்.
கடனாகி நிம்மதி இழந்து பல சொத்துக்களை இழந்து நீங்க சினிமா துறையை விட்டு விலகிற நிலைமை ஆயிப்போச்சு.
ம்.
இதுக்கு காரணம் sharathkumar தான்.
sharathkumar. ம்.
அதோட அவர் படம் கஷ்டப்பட்டு வருது போது அதோட அவர் ஒரு 5 ஆண்டு காலம் நிமிரவே முடியாமல் போனதுக்கு காரணம் sharathkumar.
ம். சரத்.
அப்போ அவங்க அம்மா வீட்டை டெய்லி சொல்லுவது, sharathkumar இப்படி sharathkumar நம்பி இவர் இப்படி தெருவுக்கு வந்துட்டார் GK.
ம்.
சரத்குமாரை பழி வாங்கணும்னு மனசுக்குள்ள நினைக்கிறார். எப்படி பழி வாங்குறது? அவரோட மகளை லவ் பண்ணி திருமணம் செய்யாமல் ஏமாற்றுவதுதான் அவரை பழி வாங்குவது. இதுதான் நீங்க வரலட்சுமியை நான் திருமணம் பண்ணிக்கிறேன் திருமணம் பண்ணிக்கிறேன் எத்தனை வயசு வரைக்கும்? 39 வயசு வரைக்கும் லவ் பண்றாரு.
ம்.
நீங்க நிக்கோலஸ் கந்தசாமியோட அந்த அம்மா திருமணம் பண்ணியிருந்தா இன்னைக்கு 16 வயசுல நிக்கோலஸ் கந்தசாமி குழந்தை இருக்கு. வரலட்சுமி சரத்குமாருக்கு 16 வயசுல குழந்தை இருக்கு, பொம்பளை பிள்ளை இருக்கும், ஆம்பளை பிள்ளையும் இருக்கும்.
ம்.
இதை நீங்க வஞ்சகத்தால் வரலட்சுமி வாழ்க்கையில் விளையாடியவர் தான்
விஷால்.
விஷால் ரெட்டி.
ம்.
இதுக்கு பிறகு அவர் வரலட்சுமி மறந்து அவர் வேற கல்யாணம் பண்ணிக்கிறார். யாரு?
ம். நிக்கோலஸ்.
Nicolai kandasamy. இதுதான். அப்போ அதுக்கு அவருக்கு 16 வயசு இருக்கு. விஷால் திருமணம், காதல், கத்திரிக்காய் எல்லாம் கத்திரிக்காய் முத்துனா கடைக்கு வந்து தான் ஆகணும்.
ம்.
அதே போல விஷாலுக்கும் வரலட்சுமிக்குமான உறவு முறிந்த பிறகு மீண்டும் தன்னுடைய பழைய காதலை புதுப்பிக்கிறார். யாரோட? நிக்கோலஸோட.
நிக்கோலஸ்.
நிக்கோலஸோடைய மனைவி நீங்க அவருடைய கருத்து வேறுபாடோட அந்த மாதிரி வெளியே போயிருச்சு.
ம்.
வெளியே போன பிறகு அந்த வெறுமையை வரலட்சுமி sharathkumar தான் அவரோட மீண்டும் நெருங்கி பழக ஆரம்பித்த பிறகுதான் இவர்களுடைய உறவு வலுப்பட்டு இன்னைக்கு நிச்சயதார்த்தம் தாய்லாந்தில் திருமணம் வரைக்கும் வந்து.
ம். ரொம்ப பிரம்மாண்டமா நடக்கிறதா சொல்லப்படுதே சார். 800 கோடி செலவு பண்றாங்க, தங்கத்திலேயே செருப்பு கொடுக்குறாரு அப்படி இப்படின்லாம் சொல்ல, இதெல்லாம் எந்த அளவுக்கு?
அதாவது இப்போ அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கு, செல்வம் இருக்கு.
ம். ம்.
இந்த திருமணத்தை ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தணும்னு விரும்புகிறார்.
ம்.
யாரு? நிக்கோலஸ்.
நிக்கோலஸ்.
அப்போ அவருக்கு இனி எந்த விதமான தேவையும் இல்லை. அப்ப இந்த திருமணத்தை தான் பிரமிப்பா மாத்தணும்.
பண்ணணும்.
இதுதான் வரலட்சுமியினுடைய விருப்பமும் கூட.
ம்.
வரலட்சுமியினுடைய விருப்பத்தை தான் அவர் நிறைவேற்றுறார். எனக்கு 39 வயசு வரைக்கும் திருமணம் ஆகாமல் திரையுலகத்தால் நான் பாதிக்கப்பட்டேன்.
ம். ம்.
திரை சினிமாக்காரா என்னுடைய வாழ்க்கை சூனியமாக்கிட்டான்.
ம்.
சூனியமாக்கவில்லை. நிக்கோலஸ் கந்தசாமி மூலம் உலக புகழ்பெற்ற திருமணம் என்னுடைய திருமணமா நடக்க போகுது. 39 வயசு. வயது ஒரு காரணம் அல்ல, வயசு ஒரு காரணம் அல்ல.
ம்.
இந்த பிரம்மாண்டத்தை நீங்க முறிந்த காதலை மீண்டும் புதுப்பித்த நிக்கோலஸ் வரலட்சுமியுடைய திருமணம் பேசு பொருளாக மாற்றுவதுதான் இவர்களுடைய நோக்கம். இதுக்கு நடுவுல இந்த திருமணத்தை ஒட்டி வரலட்சுமியுடைய தாய் சரத்குமார் பிரிஞ்சு போயிட்டாங்க.
ம். ஆமா, அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு.
அப்போ இந்த திருமணத்தை ஒட்டி ராதிகா வீட்டுக்கு சாயாதேவி வருது.
ம்.
வரலட்சுமி திருமணத்தால் இவர்களும் இணைகிறார்கள்.
ம்.
இதுதான் அந்த திருமணத்துல ஹைலைட்டு.
ம்.
அப்போ ஒட்டுமொத்த ஒரே குடும்பம்.
அவங்க ஒரே குடும்பமா இருந்தாங்க. ம்.
தாய்லாந்து அரசர்கள் தான் யானை மீது திருமணம் பண்ணுவாங்க, யானை மீது அமர்ந்து.
ம். ம்.
அதே போலதான் பட்டத்து யானை, அதாவது அரச குடும்பத்து பட்டத்து யானையை போல அலங்கரிக்கப்பட்ட ஒரு யானை.
ம். ம்.
ராஜா யானை இவங்க தரமாட்டாங்க, தாய்லாந்து அரச குடும்பத்து யானையை தரமாட்டாங்க.
ம்.
இவங்க ஒரு யானையை அரச குடும்பத்து பட்டத்து யானையை போல அலங்கரித்து அதில் திருமணம் பண்றாங்க.
ம். ம்.
இது தாய்லாந்திலும் பேசுபொருளாக மாறி இருக்கு.
ம்.
தாய்லாந்துலேயும் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்தியாவோட பிரதமர் உட்பட அத்தனை பேருக்கும் அழைப்புதல் கொடுக்கப்பட்டு, முதலமைச்சர் உட்பட அத்தனை பேரும், பிரதமர் வந்து
ஆமா, செல்ஃபி எடுத்திருந்தாங்க. ம்.
இதுதான் இந்த திருமணத்தினுடைய பரபரப்புக்கு பஞ்சமில்லாத திருமணம்.
ம். பொதுவா வந்து நம்ம தமிழ்நாட்டுல திருமணம் அப்படின்னா மாப்பிள்ளை வீட்டுல வந்து முன்னாடியெல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. அவங்க கை வீசிட்டு வருவாங்க, பொண்ணு வீட்டுல இவ்வளவு செலவு. இப்போ வந்து ஈக்குவல் ஷேரிங்ல வந்து நிக்கிது. கல்யாணம்னா இவ்வளவு செலவு இருக்கு, ஈக்குவலா பிரிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய இது இருக்கு. அதையும் தாண்டி நடிகர் நடிகைகள் அந்த தீவுல போய் கல்யாணம், இந்த தீவுல போய் கல்யாணம் எல்லாமே அவங்க விருப்பப்படி நடக்கும். ஆனா இந்த வரலட்சுமி அவருடைய கல்யாணத்துல வந்து sharathkumar அவர்களுக்கு ஒரு ரூபா கூட செலவில்லை அப்படின்னு ஒரு கருத்தும் பேசுபொருளாகி இருக்கு. இது வந்து உண்மையா?
இல்லை, sharathkumar ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் ராயப்பேட்டை பெனிஃபிட் பண்ணுறது 50 லட்ச ரூபா கடன் இருக்கும்போது தான் அந்த கடனை கட்டிட்டு தான் ராதிகாவே திருமணம் பண்ணுறாரு.
ம். ம்.
sharathkumar உடைய நிலைமை இதுதான்.
ம்.
sharathkumar ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு இட்லி இருந்தால் அதுக்கு 10 சட்னி வேணும். அவ்வளவு ஆடம்பர பிரியர்.
ஆடம்பரம்.
அவர் சொல்றாரு, துபாயில் ஒரு வாட்ச் கடை, அங்கே போய் நான் அந்த வாட்சை விலை கேட்டேன்.
ஆமா ஆமா.
அவன் நீங்களாம் வாங்க மாட்டேயான்ட்டான்.
ம்.
எவ்வளோன்னு கேட்டேன், 5 லட்ச ரூபா சொன்னான்.
ம்.
அதை வாங்கி கொண்டு வீட்டில் வச்சுருக்கேன்.
ம்.
அவன் வந்து இவன் இந்த வாட்சை வாங்க மாட்டாயா, அரபி தான் வாங்குவான், ஆசியாக்காரன் கருப்பாக இருக்கிறவன் வாங்க மாட்டான்.
பேட்டியில சொன்னார். ம். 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 ம்.
சொன்ன உடனேயும் எவ்வளோ கொடு, அந்த வாட்சை பிரித்து கூட பார்க்கல, வீட்டில் வச்சுருக்கேன்.
ம்.
அப்போ 5 லட்ச ரூபா அவருக்கு சாதாரணம், 5 லட்ச ரூபா அவருக்கு சாதாரணம். அதனால தான் ராயப்பேட்டை பெனிஃபிட் பண்ணது 50 லட்ச ரூபா கடன் ஆகி ராதிகா கடன் அடைச்சு sharathkumar ஐ கணவராக விலைக்கு வாங்கி வச்சிருக்கு.
ம். ம்.
இதுதான் sharathkumar உடைய நிலைமை.
ஓகே. இப்ப இந்த ஃபேமிலி ரீஜாயின் ஆனா கூட மேடைகள்ல வந்து ஒரு கணவன் மனைவியா வரலட்சுமியோட அம்மாவும் sharathkumar உம் நிக்கிறத பார்க்க முடியல. ராதிகாவும் sharathkumar உம் நின்னுதான் வரலட்சுமிக்கு கல்யாணம் பண்ற மாதிரியான ஒரு சீனை தான் பார்க்க முடிஞ்சுது. ரீஜாயின் ஆயும் பிரச்சனை இருக்கா இல்ல ஏன் இந்த ஒரு
இல்லை, அதாவது நீங்க சாயாதேவியை டைவர்ஸ் பண்ணிட்டு ராதிகா தான் லீகல் மனைவி.
ம். ஓகே.
அப்போ அதை உலகத்துக்கு அறிவிச்சாச்சு.
ம். ம்.
அறிவித்த பிறகு ராதிகா விட்டுட்டு சாயாதேவியோட வந்தா ராதிகாவுக்கு ஒரு வெறுமை ஏற்படும். அதனால அதை sharathkumar விரும்பலை. இது சினிமாக்கார உலகத்தில் சாதாரண விஷயம்.
ம்.
நீங்க உள்ள டீப்பா போய் பார்த்தா ராதிகாவினுடைய 4வது கணவர் தான் sharathkumar.
ம். ம்.
sharathkumar உடைய ராதிகாவுக்கு 4வது கணவர், sharathkumar உக்கு 4வது மனைவி. நீங்க சாயாதேவிக்கு பின்னாடி நக்மா கூட நெருக்கமா இருந்தாரு. இப்படி நயன்தாரா கூட இப்படி பல பல பட்டியலை சொல்லலாம்.
ம்.
கடைசியா வந்து செட்டில் ஆன இடம் ராதிகா.
ராதிகா.
அதனால இது நம்ம உள்ள கூர்ந்து பார்த்தோம்னா நீங்க அது ரொம்ப ஆபாசமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கும். அதனால இந்த மணமக்களை பற்றி பேசுகிற நேரத்தில் பல்லாண்டு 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 காலம் வாழும். அதனால அதுக்குள்ள டீப்பாக நம்ம பயில்வானை போய் பார்க்க முடியாது. அதனால நம்ம ஒரு அரசியல் ரீதியாக ஒரு நடுநிலையோடு இதை அணுகி பேச வேண்டியது.